தமிழ் சினிமாவுல பிரபல நடிகரா வலம் வரவர் தனுஷ். இவருக்கு ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் கல்யாணமாகி ரெண்டு பசங்க இருக்கிற நிலையில போன வருஷம் தன்னோட மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த விவாகரத்து செஞ்சாரு. இந்த சூழல்ல நடிகர் தனுஷ் பிரபல நடிகை மிருணாள் தாக்கூர் கூட டேட் பண்றதா கடந்த சில நாட்களாவே செய்திகள் வெளியாயிட்டு வருது. மிருணாள் தாக்கூர் தமிழ்ல டப்பிங் செய்யப்பட்ட இனிய இருமலர்கள் அப்படிங்கிற சீரியல் மூலமா தமிழ் ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவங்க. சீதாராமம் படத்தோட வெற்றிக்கு பின்னாடி மிருணாள் தாக்கூருக்கு தமிழ், பாலிவுட், தெலுங்கு அப்படின்னு பல மொழிகள்லையும் வாய்ப்புகள் குவிஞ்சிட்டு வருது. சமீபத்துல நடிகை மிருணாள் தாக்கூர் நடிச்ச சன் ஆஃப் சர்தார் டூ படம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் தொடர்பான நிகழ்ச்சி ஒண்ணுல தனுஷ் கலந்துகிட்டதும், அதுக்கு முன்னாடி தனுஷோட நடிப்புல வெளிவர இருக்கக்கூடிய ஹிந்தி படமான தேரே இஷ்க் மெயின் படத்தோட விருந்து நிகழ்ச்சியிலையும் மிருணாள் தாக்கூர் கலந்துகிட்டது. அவரும் மிருணாள் தாக்கூரும் இருக்கக்கூடிய போட்டோஸ் அப்புறம் வீடியோஸ் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம மிருணாள் தாக்கூர் செஞ்சிருக்கக்கூடிய செயல் ஒண்ணு நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அதாவது தனுஷோட சகோதரிகளான கார்த்திகா, விமலகீதா இவங்கள தனுஷுடனான காதல் கிசு கிசு கிளம்புற வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல மிருணாள் ஃபாலோ பண்ணல. இப்போ அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் பதிலுக்கு ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் டேட் பண்றாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை வலுப்படுத்தி இருக்கு. ரசிகர்களும் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போறாரு தனுஷ் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் பரப்பிட்டு வராங்க. ஆனா தனுஷ் சைட்ல இருந்தோ இல்ல மிருணாள் சைட்ல இருந்தோ இந்த விஷயத்தை பத்தின விளக்கம் எதுவுமே இதுவரைக்கும் கொடுக்கப்படவே இல்ல. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.